வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஆர்இசி. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் அப்படின்னு இங்கே இண்டிகேட் பண்ணுது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ஐநூற்றி முப்பத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி மூணுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷன் செக்ல கரண்டாகவும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்டு பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு காட்டிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity beyond tolerance. ஆனால் இது இவங்களால தவிர்க்க முடியாதது. அதே சமயத்தில் பி அண்ட் பிபியை பார்க்கும்போது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் பிஇ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம யோசிக்கணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இப்போ இருக்கக்கூடிய இந்த இரநூத்தி எண்பது ரூபா புக் வேல்யூ இப்போ வந்து முந்நூறுரூவான்னு கிட்டக்க வந்திருக்கும். அப்படி வந்துச்சுனாக்க இவங்க வந்து ஐம்பது ரூபா அப்படிங்கிற லெவலில் புக் வேல்யூ வச்சிருப்பாங்க. இப்போ ஐம்பது ரூபாய்க்கு நானூறுரூவானா எட்டு கிட்டக்க ப்ரைஸ் டு புக் நமக்கு இருக்கும். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது புக் வேல்யூக்கு இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இது வந்து கியூ ஃபோருங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் வந்து பன்னெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பதிமூணு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஏழு ரூபா கூடி இது அறுபது ரூபான்னு இருக்கு. போன தடவை பதினோரு ரூபா கூடி இருக்கு. இந்த தடவை ஏழு ரூபா கூடி இப்போ வந்து அறுபது ரூபா அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா இது இன்னும் கொஞ்சம் மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ இருபது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது அறுபது புள்ளி மூணு. இப்போ இவங்க வந்து ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன்ஸ் கார்பரேஷன், இது வந்து financing company, நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனி. அதனால இவங்களுக்கு வர வேண்டிய இஎம்ஐயோ இல்லாட்டி இன்ட்ரெஸ்ட்டோ இது வந்து கவர் ஆகிக்கிட்டே இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக யாரெல்லாம் இவங்க வந்து அந்த எலக்ட்ரிஃபிகேஷன்ஸ்க்கு உண்டான இதுக்கு வந்து ஸ்கீமில் வந்து லோன் வாங்குறாங்களோ அவங்க வந்து இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. இப்போ ப்ரைவேட்டுக்கு எடுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன், ஜெனரேஷன், டிரான்ஸ்மிஷன் எல்லாத்துக்கும் இவங்க வந்து ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேற சில ஃபினான்சிங் கம்பெனிஸ் எல்லாத்துக்கும் இவங்க வந்து முதலீடுக்கு இவங்க கொடுத்துருக்குறாங்க. கேபிட்டலுக்கு வந்து வேற சில கம்பெனிஸ் எல்லாம் வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு இவங்க இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும், ரீபேமெண்ட் பண்ணணும். ஸோ அந்த இதில் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் தான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராஃபிட். அதனால இவங்களுக்கு த்ரூ அவுட் the year வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வளர்ச்சி மாத்திரம் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்போ இப்போ வரைக்கும் நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்கு. ஸ்டாக்னேட் ஆகாமல் இருந்ததுன்னா, இல்லாட்டி புக் வேல்யூக்கு அளவுக்கு கீழே இறங்கிரும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம இங்க நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு, ஃபேர் பிரைஸ் அறுநூத்தி முப்பத்தி நாலு, கரண்ட் பிரைஸ் நானூத்தி மூணு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது நமக்கு அட்வான்டேஜ் தான். அதே சமயத்தில் பிஇ நமக்கு அட்வான்டேஜா இருக்கு. பிபி மாத்திரம் இப்போ இருக்கக்கூடிய இந்த புக் வேல்யூக்கு பிபி வந்து ஒன்று புள்ளி முப்பத்தி ஆறு, சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் நம்ம வந்து அந்த இது வந்து டெப்ட் டு ஈக்விட்டியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா கிட்டக்கு வரும். அப்படி வந்துச்சுன்னா இது வந்து ஒரு எட்டு ரூபா கிட்டக்க பிபி போறதுனால நமக்கு வந்து அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். இருந்தாலும் இவங்களுக்கு நல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் மேலே பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பிபி இன்க்ரீஸ் ஆகிறதுனால அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அறுபது புள்ளி முப்பது, இது நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பதினஞ்சு புள்ளி ஜீரோ எட்டு. இப்போ இந்த பதினஞ்சு அந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனை நம்ம எக்ஸிட் ஆக போகிறதுலேருந்து கம்பேர் பண்ணும்போது இது ஒரு பதினஞ்சு பர்சன்ட் கூட தான் இருக்குது. நமக்கு எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட தான் இருக்குது. அதனால அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான சான்சஸ் உண்டு. அதே மாதிரி கியூ த்ரீ கியூ ஃபோரை காட்டிலும் சாரி கியூ த்ரீயை காட்டிலும் கியூ ஃபோர் வந்து ஒரு அஞ்சு டு ஆறு பர்சன்ட் கூட இருக்கிறதுனால இதுலேயும் நமக்கு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான சான்சஸ் இருக்கு. அதே சமயத்தில் கியூ ஃபோரை காட்டிலும் நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஒரு எட்டு பர்சன்ட் கம்மியாக இருக்கிறதுனால அந்த சமய அந்த இடத்துக்கு ஒரு கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. Suppose first upside movement lead எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க பதினஞ்சுல இருந்து பத்து, பதினஞ்சு, இருபது இந்த மூணு பர்சன்டேஜ்ல ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் ஏறிட்டு ஏதாவது ஒரு லெவல் வரைக்கும் ஏறிட்டு அப்ராக்சிமேட்டா சொல்றேன், இதுல இதுல வந்திருக்கிற டேர்மை நம்ம வந்து கொண்டு வரோம். அப்படி எடுக்கும்போது அது ஏறிட்டு திருப்பி ஒரு எட்டு பர்சன்ட் ஒன்பது பர்சன்ட் ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க வேண்டியது இந்த குவார்டருக்கு. அதுக்கப்புறம் இவன் அடுத்த குவார்டருக்கு நல்லா பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அது மேலே எடுத்துட்டு போகலாம். பெர்ஃபார்மன்சஸ் சரியா வரல அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் எடுத்துட்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இதோட இபிஎஸோட டிடிஎம் லெவல், அதுலேருந்து நம்ம சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய லெவல். இதுல இருந்து நம்ம பார்க்கும்போது இது வந்து பெரிஷ் ட்ரெண்ட்ல தான் இப்போ இருக்கு. இப்போ பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொன்னா நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ஐநூறு ரூபா வரைக்குமான ஒரு ஸ்கோப் இருக்கு, இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. அதை தாண்டி இவங்க போகணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு எண்பது ரூபா, ஐநூத்தி எண்பது ரூபா, அறுநூறு ரூபாயை ஒட்டி வரும்போது இது மிட் பாயிண்ட், இது பஃபர் ஜோன், அந்த ரேஞ்சு. அதை கடந்து போனோம்னா செவன் ஹண்ட்ரடுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்றோம். நம்ம இங்க மார்க் பண்றது எஸ் ஃபோர்ல இருந்து எஸ் ஒன் வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ரைஸ் ஓவர் வியூ நம்ம பார்த்துடலாம். எஸ் ஃபோர் இரநூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இரநூத்தி தொண்ணூத்தி மூணு, எஸ் த்ரீ நானூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து நானூத்தி நாற்பத்தி ஏழு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் ஐநூத்தி முப்பதுல இருந்து ஐநூத்தி நாற்பது, எஸ் த்ரீ எஸ் டூ அறுநூத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து அறுநூத்தி நாற்பத்தி ஆறு, எஸ் டூ எஸ் ஒன் எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எண்ணூத்தி அறுபத்தஞ்சு. இப்போ எஸ் டூ எஸ் ஒனுக்கு நடுவில் நம்ம பார்த்தோம்னா ஒரு செவன் ஃபிஃப்டி செவன் சிக்ஸ்டி கிட்டக்க ஒரு மிட் பாயிண்ட் வரும். நம்ம செவன் ஃபிஃப்டி நான் எடுத்துக்கிறேன், செவன் ஃபிஃப்டி நான் போடுறேன். அந்த மிட் பாயிண்ட் அதை நம்ம மார்க் பண்ணிக்கணும். இது வந்து நமக்கு இங்கே வர்றது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இங்கே seven sixty eight to seven seventy ஃபோர்னு வந்திருக்கு. அது வந்து செவன் ஃபிஃப்டின்னு நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இவன் வந்து என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா இவன் வந்து ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா ஹைட் வச்சிருக்கிறான். அப்ப இருந்த பிஇ நம்ம பார்க்கும்போது ஜூலை இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி நாலு வந்து அப்ப இருந்த பிஇ பார்த்தோம்னா ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னு இருந்திருக்கு. ஐம்பத்தி அஞ்சுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ் டைம்ஸ் அப்பவும் இதே ரேஞ்சில் தான் இருக்கிறான். அப்ப அவன் சிக்ஸ் டைம்ஸ்க்கு வந்து நம்ம வந்து போய்கிட்டு இருக்கிறான். சிக்ஸ் டு எயிட் அந்த ரேஞ்சுக்குள்ள போய்கிட்டு இருக்கிறான். அந்த ரேஞ்சை இவன் உடைக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இது மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படின்னா கிட்டத்தட்ட அவன் சிக்ஸ்னா முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அறுபதுல அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்குலாம் அந்த இடத்தையும் நம்ம கோடு போட்டு வச்சுக்குவோம். முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அறுபது. ஸோ இப்போ வந்து முந்நூற்றி அறுபது அப்படிங்கிற இடத்த கோடு போட்டு வச்சுக்குவோம். இவன் இந்த இடத்துக்குள்ளேயே அட்ஜஸ்ட் ஆகிட்டு இருக்கிறான். இப்போ இவன் இந்த அறுபதுங்கிறத உடச்சி இவன் மேலே போகும்போது இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்போ சிக்ஸ் டைம்ஸ் அப்படின்னு சொல்லும்போது எழுநூத்தி ஐம்பது டிவைடட் பை சிக்ஸ்ன்னு நம்ம போடுவோம். சிக்ஸ் டு எயிட், அப்போ எழுநூத்தி ஐம்பது டிவைடட் பை எயிட்டுன்னு போட்டால் கூட தொண்ணூற்றி மூணு. அதே எழுநூத்தி ஐம்பது டிவைடட் பை சிக்ஸ்ன்னு போட்டோம்னாக்க நூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் உடைக்கணும், அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு உடைக்கணும் அப்படின்னு சொன்னாக்க அட்லீஸ்ட் வந்து எழுபது எண்பது அந்த ரேஞ்சுக்கு பிஇ வரும்போது தான் இது மேலே உடைச்சு கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன் எழுபது எண்பதுனாக்கா இதுக்கு ஈக்குவலாக புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, அதனால நம்ம வந்து எடுக்கிறோம். அப்ப இது வரைக்கும் இவன் என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க இவன் இந்த இடத்துல வந்து இந்த அறுபதை ஒட்டி தான் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அறுபதை பிரீச் பண்ணும்போது இவன் அடுத்த கட்டத்துக்கு மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்ப்பு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.